ஈமான் கொண்ட மக்களை அவர்கள் கிண்டலும் கேலியும் செய்யக்கூடிய விதத்தில் இந்த உலகமே அவர்கள் நிரந்தரம் என்று நினைக்கிறார்கள் என்ற ஒரு வசனம் ஒன்று நாம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஓதினோம். அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தை பொறுத்தவரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல இன்பங்களின் கலவையாகத்தான் வைத்திருக்கிறார். கவலைகள், கஷ்டங்கள் அப்படின்றது வந்து படுபயங்கரமானது வந்து மறுமையில மட்டும்தான். ரொம்ப பெரிய கவலை, ரொம்ப பெரிய கஷ்டம், ரொம்ப பெரிய வேதனை, ரொம்ப பெரிய வலி அப்படின்றது வந்து உலகத்துல கிடையாது. மறுமையில தான் அவ்வளோ பெரிய அளவுக்கு வலியையும் வேதனையும் வைத்திருக்கிறான். உலகத்தை பொறுத்தவரை நாம சொல்லக்கூடிய வலியும் வேதனையெல்லாம் வந்து அந்த மறுமையை பொறுத்தவரை சும்மா ஒரு துளி மட்டும்தான். சொல்லுவாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எழுபது தண்ணியால் கழுகப்பட்டதுதான் நரகத்தில் உள்ள அந்த நெருப்பின் எழுபது தண்ணீர் கலக்கப்பட்ட எழுபது தண்ணீரால் கழுவப்பட்டு இந்த உலகத்தில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய உலகத்தின் நெருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மறுமையினுடைய நெருப்பு இந்த உலகத்தை விட கிட்டத்தட்ட எழுபது மடங்கு மேலானது என்பதை சொல்வதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவாங்க. அப்போ அன்பிற்குரியவர்களே, உலகத்தில் உள்ள கவலைகள், உலகத்தில் உள்ள கஷ்டங்கள், உலகத்தில் உள்ள வலிகள், உலகத்தில் உள்ள வேதனைகள், ஆப்போசிட்டா உலகத்தில் உள்ள இன்பங்கள், உலகத்தில் உள்ள பெரிய ஆச்சரியங்கள், உலகத்தில் உள்ள பெரிய அதிசயங்கள் எல்லாம் என்று சொல்கிறோமே, இவைகளை விட கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத கற்பனைக்கு எட்டாத ஒன்றுதான் மறுமை. அந்த மறுமைதான் ஒரு மூமினுடைய பிரதானமான நோக்கமாக இருக்க வேண்டுமே ஒழிய, மற்றபடி உலகத்தை அழிக்கக்கூடிய உலகத்தை தனக்கு நிரந்தரம் என்று எண்ணிக்கொண்டு ஒருவன் வாழ்ந்தானே ஆனால் அது ஒரு பெரிய ஏமாற்றத்தை மட்டும்தான் தரும் அப்படின்றதுதான் இந்த ஆயத்தினுடைய தாத்பரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கேடுகட்டவர்கள் எப்படிப்பட்டவங்க சொன்னா, உலக மோகிகள், யஸ்ஹரூன மினல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களை கிண்டலும் செய்கிறார்கள் அவர்கள். என்ன நீ அல்லா அல்லான்னு கிடக்குற, என்ன நீ தொப்பி போட்டுட்டு அஞ்சு வே அஞ்சு வேலையும் பள்ளிக்கு வேலை எட்டு போய் போய்கிட்டு இருக்கிற, என்ன நீ எப்ப பார்த்தாலும் தஸ்பிஹாத்தும் குரானும் இப்படியே உன் வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்கிற, என்ன நீ சேவைன்ற அடிப்படையில ஊர்ல உன்ட்ட உள்ள காசை ஃபுல்லா ஊருக்குள்ள கொடுத்துக்கிட்டு இருக்கிற, என்ன நீ உன் உடம்ப கெடுத்துக்கிட்டு இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நீ பண்ற அப்படின்னு சொல்லி வீட்டுல உள்ள ஒரு சில பேர் கமெண்ட் செய்யறத ஒரு தீன்தாரி என்ன செய்யறான், அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான். நமக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரன் சுன்னத்தான கோலத்துல இருந்தான். திடீர்னு வந்து பார்த்தா நேர் ஆப்போசிட்டாக, அவன அடையாளமே எனக்கு தெரியல, ஜிம் மாஸ்டரா இருக்கிறான். அவன் ஓதக்கூடிய காலகட்டத்துல அவ்வளவு ஒரு சுன்னத்துல பேணுதல், அவ்வளவு ஒரு பாபந்தி. அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது அவனுடைய சூழ்நிலை, கையில செயின், கா கழுத்துல செயின், ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா தோற்ற பொழிவு வேற மாதிரி. என்னடா இப்படி ஆயிட்டேன்ன உடனே அந்த பையன் சொன்ன ஒரு வார்த்தை பாருங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும், என் தாயால தான் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் தொப்பி போட்டு போகும்போதெல்லாம் கிண்டல் பண்ணுவா எங்க அம்மா. நான் ஐங்கால தொழுகையில மற்ற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே வந்து ஆஹ் ஒரு தீனுடைய பற்றுள்ள மக்கள், அவங்களோட நான் சேர்ந்து என் விஷயத்துல தீனுடைய விஷயத்துல ரொம்ப மும்முரமா இருக்கிறத பார்த்துட்டு என் தாயார் அப்பப்ப என்னை கண்டிச்சுக்கிட்டே இருப்பா. அதனால எனக்கு வேற வழி தெரியல ஹஸ்ரத். அவ சொன்ன ரூட்டுக்கே நான் போயிட்டேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஜிம் மாஸ்டரா இருக்கிறேன். இப்ப ஜிம் மாஸ்டரா இருக்கிற பெண்களுக்கும் நீ ட்ரைனிங் கொடுக்குறியான்னு சொல்லிட்டு கேட்டேன். சந்தேகப்பட்டு தான் கேட்டேன். ஆமா ஹஸ்ரத், பெண்களும் வருவாங்க ஆண்களும் வருவாங்க, அத்தனை பேருக்கு நான் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு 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 குழந்தையினுடைய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீர்கெடுப்பதற்கு வெளியில இருந்தெல்லாம் ஆள் தேவையில்லை. வயஸ்ஹருன மினல்லதீன ஆமனுன்ற வார்த்தை வந்து ரொம்ப வேல்யூபிளான வார்த்தை. ஈமான் கொண்ட மக்களை அவர்கள் கிண்டலாக மட்டமாக நினைக்கிறார்கள். அந்த மட்டமாக நினைக்கிறதோட மட்டுமில்லாம அவங்களை மனம் மாற்றம் செய்து அவர்களை தரங்கெட்டு போன இந்த துனியாவின் மோகிகளாக அவர்கள் மாற்றி விடுகின்றனர். துனியாவின் மோகிகளாக மாற்றி விடுகின்றனர். இபாதத் இபாதத் என்று அலையக்கூடியவனை பார்த்து ஒரு தந்தை கவலைப்படுறான்னா அல்லாஹ் அவனுக்கு இபாதத்துடைய மாஹவுல கொடுத்திருக்கிற, அதே போல உலகத்துல அவன் கொஞ்சம் முன்னேறதுக்கு நீ தௌஃபீக் செய் அப்படின்னு நினைப்பவன் வந்து உண்மையிலேயே சிறந்த தந்தை. இபாதத் இபாதத்துன்னு பைத்தியக்கார மாதிரி அலையிறேடா, உன்ன மாதிரி நாலு பேரை பார், இவனை பார், அவனை பார், அங்க பார், இங்க பாருண்டு உலகத்தை மையப்படுத்தி உதாரணப்படுத்துகிறான் பாருங்க. இவனை விட ஒரு தரங்கட்டு போன தகப்ப யாரும் கிடையாது. பிள்ளைங்க சீரழிஞ்சு போறதுக்கு சில நேரத்துல பெற்றோர்களே காரணமாக அமைந்து விடுகிறார்கள். சகோதரர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பப்ப அப்பப்ப இன்ஜெக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சஹாபாக்களுக்கு. அந்த உலகத்தின் மோகம். ஏன்னா அபூ ஜஹல்லாம் வந்து காட்டிக்கிட்டே இருந்தான், துனியாவை வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தான், அந்த சஹாபாக்களுக்கு காட்டிக்கிட்டே இருந்தான். நீ முகம்மதை பின்பற்றும் போது உனக்கு கிடைக்கிறது பசியும் பட்னியும் தான். எங்க பக்கம் நீ வந்துட்டீன்னு சொன்னா உனக்கு கிடைக்கக்கூடியது பொன்னும் பொருளும் தங்கமும் வெள்ளியும். ஏன் ரசூலுல்லாஹ்வை போய் மாத்த பார்க்கலையா? உலக பிரசித்தி பெற்ற ஹதீஸ், ரசூலுல்லாவே போய் மாத்த பார்த்தா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டான். பெரிய ஆபரணங்கள் உங்களுக்கு வேணுமா? பட்டம் பதவி வேண்டுமா? அந்த மக்காவிலேயே உன்னை தலைவரா நாங்க மாத்துறோம். அல்லது வேற வகையா பொம்பளை ஆசை உள்ளவனா இருக்கிறியா? இந்த மக்கமா நகரத்திலேயே சிறந்த அழகி யாரு? அந்த அழகியை நான் உங்களுக்கு முடிச்சு தர்றோம்.
உனக்கு என்ன வேணும், ஆனா நீ இந்த கொள்கையை விட்டுறணும் சொன்னாங்க பாருங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது என்னடா உன் துனியா, நீ வானத்தில் இருக்கக்கூடிய சூரியனையும் சந்திரனையும் பிளந்து என் கையில வந்து கொடுத்து நீ இந்த தீன்ல இருக்காத, இந்த சத்தியத்தை நீ பரப்பாதன்னு சொன்னா கூட அந்த சூரியனையும் சந்திரனையும் தூக்கி போட்டுட்டு என் கொள்கையைத்தான் நான் பரப்புவேன் அப்படின்னு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூளுரை செய்தாங்க. இப்படி இன்ஜெக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சஹாபாக்களுக்கு மத்தியில. தான் ஒரு துன்யா மோகம் உள்ளவன் அல்ல, ஆഖிரத்துடைய வாழ்க்கை தான் என்னுடைய மெயினான வாழ்க்கை அப்படின்றதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீவிரமாகவே திகழ்ந்தனர். ஒரு முறை போய்கிட்டு இருப்பாங்க, ஒரு செத்த ஆடு ஒன்று கிடக்கும். அந்த ஆடை பார்த்தீங்கன்னா அழுகி புழுக்கள் அப்படியே வழிந்து கொண்டிருக்கும். அப்போ அந்த ஆட்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு என்ன செய்வாங்கண்டா, இந்த ஆட்டை வந்து யாராவது விலைக்கு என்கிட்ட இருந்து வாங்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சொல்றா, இந்த ஆட்டை போய் விலைக்கு வாங்குறதா, சும்மா கொடுத்தாலே வாங்க மாட்டாங்க இதை யாரும். பார்ப்பதற்கே வயிற்றை குமட்டுகிறது. இந்த அழுகிய ஆட்டை யாரு வாங்குவா? சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹாத துன்யா, இதுதான் துன்யா அப்படின்னு சொன்னாங்க. துன்யான்ன உடனே நீ பல்ல சிரிச்சுக்கிட்டு வாங்கிடுற, துன்யான்ன உடனே பல்ல காட்டிக்கிட்டு என்ன செஞ்சிடுற, நீ வாங்கிடுற. அதனுடைய உண்மையான தோற்றத்தை காட்டும் போது உனக்கு குமட்டல் ஏற்படுகிறது, அசூசை ஏற்படுகிறது. சிரியாவுல இருந்து ஷாம்ல இருந்து நிறைய துணிமணிகள் வந்துடுச்சு. உயர் ரக ஆடைகள்லாம் அங்க இருக்கும். சிரியா தேசத்தினுடைய பட்டு, சிரியா தேசத்தினுடைய உயர் ரக ஆடை அப்படின்னும் போது அரபுகள் அப்படி விழுந்துருவாங்க. ஒரு வீட்டுல கல்யாணம்னு சொன்னா சிரியாவுல இருந்துதான் ஏற்றுமதி பண்ணுவான், சிரியாவுல இருந்துதான் வரவழைப்பான், இறக்குமதி பண்ணுவான். அந்த மாதிரி சிறிய தேசத்து சிரியா ஷாம் தேசத்து ஆடைகள் பிரசித்தி பெற்றவை. இது எப்படி நம்ம திருப்பூர் பனியனை நம்ம சொல்றோம், அந்த மாதிரி சிரியா தேசம் என்பது நவநாகரிக, அந்த காலத்தில் நவநாகரிக உடை உலகம் அது. அங்க இருந்து துணிமணி வந்திருக்குது, மதீனாவுல வந்து இறங்குது. மதீனாவுல வந்து இறங்கி இருக்குது சிரியாவினுடைய ஆஹ் படோட பகான படோடமான ரொம்ப பெரிய ஆடம்பரமான உடைகள் வந்து இறங்கி இருக்குது. கியூ கட்டி வர்றாங்க மக்கள். கியூ கட்டி என்ன செய்யறாங்க, வந்து அவ்வளவு துணியையும் இப்படி எடுத்து பாக்குறாங்க, அப்படி எடுத்து பாக்குறாங்க. ஆஹா இது நல்லா இருக்குதே அப்படின்றாங்க. இது கொஞ்சம் சாஃப்டா இருக்குதுப்பா, இது இது கொஞ்சம் கலர் நல்லா இருக்குது பாரு அப்படின்னு இப்படி மாறி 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 சஹாபாக்கள் அந்த துணியை எடுத்து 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 என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது எடுத்தா நல்லா இருக்கும், இது உன் மகளுக்கு நல்லா இருக்கும், இது உன் மகனுக்கு நல்லா இருக்கும், இது உன் மனைவிக்கு நல்லா இருக்கும், இது உன் தாய்க்கு நல்லா இருக்கும் அப்படின்னும் போது திடீரென பளிச்சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தாங்க. அந்த இடத்துல வந்துட்டு சொன்னாங்க, மனாதீலு மனாதீலு லில் ஜெய்தி ஃபில் ஜன்னா அஃலலு மின் ஹாதிஹி அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜெயிதுக்கு, ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு, ஜெயிதுக்கு மறுமை நாள்ல சொர்க்கத்துல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு கர்ச்சிப் இந்த மட்டரகமான ஆடைகளை விட அஃலல் மிகவும் மேலானது அப்படின்னு சொன்னாங்க. இல்ல மனாதீலுலி ஜெய்தின், ஜெயிதுக்குரிய ஒரு கர்ச்சிப் ஃபில் ஜன்னா சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு கர்ச்சிப், ஒரு கைக்குட்டை, அஃலலு மின் ஹாதி, இந்த கிடக்குது பாரு, இந்த மட்டரகமான ஆடைகளை விட சொர்க்கத்தில் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த கர்ச்சிப்பு கைக்குட்டை மிக மேலானது அப்படின்னு சொன்னாங்க. சில நேரத்துல துனியாவை பத்தியெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லும் போது மத்தான்ற வார்த்தையை பயன்படுத்துவான். அது அற்ப சொற்ப சுகந்தான் அப்படின்னு. இது ஒண்ணுமே கிடையாது உனக்கு, கொஞ்ச காலம்தான். நீ வாழ்ற வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை உண்மையிலேயே நீ பார்க்கணும்னு சொன்னா இறந்து போன பிறகு அல்லாட்ட நீ கேளு, காதை யா அல்லாஹ் எனக்கு திறந்து வை, எல்லா உணர்வையும் எனக்கு புரிய வை, மனசுல என்ன ஓடுதோ அதெல்லாம் தெரிய வைன்னு சொல்லி நம்ம கேட்டோம்னு வச்சுக்கிறோங்க, உலகத்தை வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். ஜனாசா ஆன உடனேயே நம்ம பக்கத்துல யார் இருப்பா தெரியுமா? நமக்கு பெற்றோர்கள் ஒரு வேளை இருந்தாங்கன்னா இருப்பாங்க, கட்டிய மனைவி இருப்பா, பெத்த பிள்ளைங்கள் கூட ஒன்று ரெண்டு நிற்கும், அதுக்கப்புறம் வெளியே போகும், டீயை கொடுக்கணும், வந்த ஆட்களை கவனிக்கணும்னு வெளியே போயிடும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. உங்க பக்கத்திலேயே ஒட்டிக்கிட்டு இருந்த உங்களுடைய மகள் உங்க பக்கத்துல வரமாட்டா. உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு ஜனாசா ஒண்ணு சைதாப்பேட்டையில நம்ம சொந்தத்துல உள்ளவர் தான் இறந்து போனார். இறந்து போனா குழிக்குள்ள வைக்கிறாங்க. குழிக்குள்ள வச்சு அஜானுபாகுவான தோற்றம், கூட பிறந்த அண்ணன் தம்பிகள்ல ஒரு ரெண்டு பேர், அஞ்சு அண்ணன் தம்பி, அதுல ஒரு ரெண்டு பேர் கொஞ்சம் ஆஜானுபாகுவான தோற்றம். இப்ப உள்ள குழிக்குள்ள நிக்கிறவர் வந்து, ஜி இறங்குங்க ஜி. ஆஹா அவன் சொல்றான் சகோதரர்களே, ஆஹா இல்ல இறங்குங்க, ஆள் இல்ல ஜி, யார கூப்பிடுறீங்க, யாரு யாராவது வாங்க இறங்குங்க. சம்பந்தம் இல்லாம ஒருத்தன் வந்து இறங்குனா இதான் துனியா. உங்களுக்கு நான் இதெல்லாம் விலாவரியா விளக்கணுன்ற அவசியமே இல்லை. எங்க அண்ணனை விட்டா ஆள் இல்ல, பாச மலரு, நான் அவர் உடம்புல ஒரு அடிபட்டா எனக்கு வலிக்கும். அத்தனையும் பொய்மை அப்படின்றது தெரியுதா? ஜனாசாவாக நடுவீட்டுல கடத்தப்பட்டிருக்கக்கூடிய நம்மை கோடான கோடி செல்வங்கள் தேடினாலும் பட்டம் பதவிகள் பார்த்தாலும் நம்ம பார்த்து பெரிய ஹாஜி படுத்து கிடக்கிறாருன்னு சொல்ல மாட்டான். மையித்து கிடக்குது, எப்ப எடுக்கிறாங்கன்னு தாங்க கேட்பான். தெரியுமா? எப்ப எடுக்கிறாங்க? எடுத்துட வேண்டியது தானே. இல்ல யாரோ ஒருத்தவங்க வர வேண்டியது இருக்குதான். அப்படியா, ரொம்ப நாளா கிடந்துகிட்டு கிடந்தாரப்பா, எடுத்துட வேண்டியதுதானே. அந்த உணர்வுகள் எல்லாம் தந்திருந்தா காதை நல்ல பளிச்சுண்டு திறக்கிற ஒரு உணர்வையும் அதை கிரகிக்கிற உணர்வையும் அல்லாஹ் தந்துட்டான்னா சுண்ணாம்பா போயிடுவோம். இந்த துனியாவுக்காகடா இந்த பாடுபட்டேன் நானு, இந்த பிள்ளைக்காகவா இவ்வளவு உழைச்ச நானு, என்னை தூக்கிட்டு போன்னு சொல்றானே, என்னை சீக்கிரமா காலி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றானே. இதுதான் வாழ்க்கை. ஜனாசா கழுகுறவனை நீங்க பார்க்கும்போது தெரியும், அந்த ஜனாசா கழுகுறவன் சில பேரு கொஞ்சம் ராகத்தா இத்துமினானா செய்வான். சில பேர் பாத்தீங்கன்னா இந்த பணம் பிசினஸ் மைண்ட்ல உள்ளவன் அவன் கழுகுறத பார்த்தாலே தெரியும். டக்கு டக்கு டக்குன்னு இந்த கசாப் கடையில அந்த கறி எப்படி இப்படி புரட்டி போடுறான் பாருங்க கசாப்பி. அதே போல அன்பிற்குரியவர்களே, அந்த ஜனாசாவை இப்படி அப்படி இப்படி அப்படின்னு போட்டு கட் பண்ணுவான் பாருங்க. அந்த பனியனை கலட்ட கூட மாட்டான். அவர் ஹார்ட் அட்டாக்ல முதல்ல அது என்னது கசப்பு, அந்த கசப்பு மாத்தும் போது அந்த பனியை நல்ல புது பனியனா தான் போட்டிருப்பாரு. அதை கலட்ட கூட மாட்டான். என்ன பண்ணுவான் தெரியுமா? அப்படியே கட் பண்ணி கிழிச்சு எறிஞ்சிருவான். அவன் ஜனாசா துணி மாற்றக்கூடிய நேரத்துல அவர் பிரியமாக உடுத்திருந்த கிப்சுலுங்கியோ என்னமோ அதை எடுத்து மொத்தமா சுருட்டி மூளையில போட்டிருப்பான். அப்ப நீங்க புரியலாம், இதுதான் துனியா. அந்த மூளையில கிடத்தப்பட்டிருக்குது பாருங்க அந்த பழைய துணி, அதுதான் துனியா. அதனாலதான் ஆகரத்தின்ற செல்வத்திற்காக நம்ம பாடுபட்டு ஆகணும். உலகம் நம்மை ஏமாற்றி விடும். அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்து துன்யா. உலகத்துல ஒரு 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 அலங்காரம் அது மதா. இன்னமா ஹாதில் ஹயாத்து துன்யா மதா. மதானா என்ன தெரியுமா? அரபில அடுப்பு கறி துணி இருக்குது பாருங்க. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை எந்த வகையில எந்த லிஸ்ட்ல வச்சிருக்கிறான் பாருங்க. இன்னமா ஹாதில் ஹயாத்து துன்யா மதா. மத்தான அந்த அடுப்பு கறி, அது என்னது, பாத்திரங்களை சூடா இறக்கிறதுக்கும் ஏத்துறதுக்கும் அடுப்பு கறி துணி இருக்குது பாருங்க, அடுப்பாங்கிற துணி. அந்த அடுப்பாங்கிற துணி தான் மத்தான்னு சொல்றது.
அந்த அடுப்பாங்கிற துணியை யாரும் உடுத்த மாட்டோம். அந்த அடுப்பாங்கிற துணியை யாரும் எங்கேயும் கொண்டு போக மாட்டோம். அந்த அடுப்பாங்கிற துணி சம்பந்தம் இல்லாம அடுப்பாங்கரையிலிருந்து ஹால்ல வந்து கிடந்தா யாரா இதை தூக்கி இங்க தூக்கி போட்டிருக்கிற, கரு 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 கருண்டு அங்க தூக்கி போடு அப்படின்ட்டு அருவருப்படையக்கூடிய அந்த அடுப்பாங்கிற துணிக்கு பேர் தான் மதா அரபில. அந்த வார்த்தை அல்லாஹ் தஆலா பயன்படுத்துறான்னா இந்த துனியா எவ்வளவு அழிவும் எவ்வளவு கேவலமும் உள்ளடக்கியது. அதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையிலோ தன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலோ துனியாவை தொட விடவே இல்லை, துனியாவை தொட விடவே இல்லை. பாத்திமா நாயகி ஒரு பெரிய சங்கிலி போட்டுட்டு வர்றாங்க, அதை புடிச்சிட்டு கேட்டாங்க, என் மகளின் கழுத்தில் நரகத்தின் துண்டா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என் மகளின் கழுத்தில் நரகத்தின் துண்டா? ஜன்னத்துல் செய்யதுத்துல் ஜன்னா, சொர்க்கத்தின் தலைவியா ஆகிறதுக்கு அவங்க சும்மா சாதா சீதாவாக அந்த பட்டத்தை ரசூலுல்லாஹ் கொடுக்கல, நிறைய விலை கொடுத்துருக்குறாங்க. ஒரு நிமிஷம் தான் அவங்க பணக்காரியா இருக்கலாம். எத்தனை மக்கள் அவங்களுக்காக வரிந்து கட்டி கொண்டு திருமணம் செய்ய வந்தாங்க தெரியுமா பாத்திமா நாயகிய? துனியாவில் நல்ல பொசிஷன்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஹசரத் பாத்திமாவை எங்களுக்கு திருமணம் செய்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு கொடுத்தார்கள்? நாளைக்குள்ள வஜீபனம் இன்னைக்கு இல்லாத, சேமிக்க தெரியாத, உழைப்பார் அவ்வளவுதான், மற்றபடி சேமிப்பெல்லாம் கிடையாது. அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்டார், அலி கேட்டார். ஆனா அலி ரலியல்லாஹு கேட்டார். கேட்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்டாங்க, கொடுக்கல. ஒரு சில சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, கொடுக்கல. ஒரு சில சஹாபாக்கள் கேட்டாங்க, கொடுக்கல. யாருக்கு கொடுத்தாங்கன்னா ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்தாங்க. துனியாவை வச்சு கொடுத்தாங்களா? பாத்திமா நாயகிட்ட சொல்லுவாங்களா முதல் நாள், அலியை நான் சின்ன வயதிலிருந்து நான் பார்த்திருக்கிறேன், வேறு வகையான கஷ்டங்களை நீ கொடுத்துறாது. அதாவது ஒரு மனைவி, உலகத்தின் மோகத்தில் உள்ள ஒரு மனைவி என்னென்ன அற்ப ஆசைகளை தன் கணவனிடத்துல சொல்லி அவனுக்கு டார்ச்சர் கொடுப்பாலோ அந்த மாதிரி அலியை கஷ்டப்படுத்திராதன்ற வாக்கு, அதனது ஒரு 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 பிரமாணம், சத்திய பிரமாணம் செய்துதான் தன்னுடைய அருமை மகளை ஹசரத் அலி ரலியல்லாஹுடைய வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள் என்பது வரலாறு. அப்ப அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, உலகத்தின் மோகம் நிச்சயமாக நம்முடைய உடம்பில், நம்முடைய உடலில், நம்முடைய உள்ளத்தில் ஆட்கொள்ளும், யாரையும் விடாதது. அப்படி மீறும் போது மரணம் என்ற ஒன்றை மனதில் வைத்து, ஜனாசா என்ற ஒன்றை நினைவில் வைத்து, இந்த கேடுகட்ட துன்யாவின் எண்ணங்களை பூண்டோடு விரட்டி அடிப்பதற்கு நாம் சங்கல்பம் ஏற்க வேண்டும். நம்முடைய நிரந்தரம், நம்முடைய அஸ்திரம், நம்முடைய அடையாளம், நம்முடைய உறுதி, நம்முடைய எல்லாம் ஆகிரத் மட்டும்தான். அல்லாஹ் நம் அனைவருக்கும், குறிப்பாக உங்களுக்கு நமக்கும், உலகத்தின் மோகத்தின் எண்ணங்களை எல்லாம் கலைந்து ஆகிரத்துடைய மோகத்தை, படைத்தவனை பார்க்க வேண்டும் என்ற மோகத்தை, ரசூலோடு இருக்க வேண்டும் என்ற மோகத்தை, சஹாபாக்களோடு அளவலாவி மகிழ வேண்டும் என்ற மோகத்தை அல்லாஹ் மென்மேலும் அதிகப்படுத்துவானாக. நமக்கு பிறந்த குழந்தைகளை எந்த காலத்திலும் உலக மோகிகளாக ஆக்காமல் மறுமையை விரும்பக்கூடிய மக்களாகவும் நமக்கு துஆ செய்யக்கூடிய மக்களாகவும் ஆக்குவானாக.